தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம்க்கான அபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருந்தாங்க. இதை வந்து நான் நேத்தே வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த பட்ஜெட்னால அந்த பட்ஜெட்டை கான்சென்ட்ரேட் பண்ணாலும் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இதை போடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இந்த அபிஷியல் ஆன்சர் கீஸை நேற்று நைட்டு தான் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தேன். அது ஒரு பதினஞ்சு கேள்விகள் வந்து தவறா இருக்குங்க. பதினஞ்சு கேள்விகள் வந்து சர்ச்சைக்குரிய கேள்விகளா இருக்கு. இல்ல எந்த மாற்ற கருத்தும் இல்ல. பதினஞ்சு கேள்விகள் சர்ச்சைக்குரிய கேள்விகளா இருக்கு. அதுக்கு வந்து கிரேஸ் மார்க் வருமா வராதான்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி சொல்லணும். நான் வந்து ப்ரூஃபோட எடுத்துட்டு வரேன். இப்போதைக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் ப்ரூஃபை காட்டுறேன். இதனால வந்து பதினஞ்சு கேள்விகள் வெளிப்படையாவே தெரியுது. இருநூறு கேள்வியில பதினஞ்சு கேள்வி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கேள்விகள், அது வெளிப்படையாவே தெரியுது. சரியா? நான் ஒரு ரெண்டு கொஸ்டின் ப்ரூஃப் காட்டுறேன். அப்படியே அடுத்தது, ஏன்னா இப்பதான் பார்த்தேன், அப்படியே கண்டினியூஸா உங்கள்ட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த பதினஞ்சு கேள்விகளுக்கு கிரேஸ் மார்க் வந்து கொடுத்தானோ, பதினஞ்சு கேள்வியில மொத பத்து கேள்விகளை நான் காட்டுறேன். அதுக்கு வந்து கண்டிப்பா கிரேஸ் மார்க் கொடுத்தானோ. அடுத்த ஐந்து கேள்விகள் வந்து பிப்டி பிப்டி பர்சன்ட் சான்ஸ்ல இருக்கு. சரியா? பதினஞ்சு கேள்வியும் காட்டுறேன். மொத பத்து கேள்வியை கவனிங்க, அதுக்கப்புறம் அஞ்சு கேள்வி கவனிங்க. மொத பத்துக்கு கண்டிப்பா கிரேஸ் மார்க் அவசியம். சரியா? அடுத்த அஞ்சுக்கு வந்து நம்ம பிப்டி பிப்டி பர்சன்ட் சான்ஸ்ல இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? சோ நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியா? அங்க வந்து நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஒன் டூ த்ரீன்னு. கொஸ்டின் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, அதாவது அவங்க வெளியிட்ட ஆன்சர் கீஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, அதுல வந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு. அப்படியே இந்த சைடு பாத்துங்க. சரியா? நான் அப்படியே ரிவர்ஸ்ல வரேன். கொஸ்டின் பேப்பரை ரிவர்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வரேன். எது எதெல்லாம் சர்ச்சைக்குரிய கேள்விகள்ட்டு. இந்த கேள்வியை கவனிங்க. Mahatma Gandhi suspended the non cooperation movement in nineteen twenty two due to Chauri Chaura incident. Chauri Chaura incident காரணத்துக்காக மகாத்மா காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து வாபஸ் செஞ்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கூற்று. இது கரெக்ட் தான். ஏன்னா சௌரி சௌரா இன்சிடென்ட் காரணம் காட்டி தான் வந்து என்னது இது வன்முறை நோக்கி ஓடுதேன்னு சொல்லிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நிறுத்துவார் யார் அப்படின்னா காந்தி. காந்தியோட கருத்துக்கு வந்து எதிர்கருத்து நிறைய இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து நேரு பட்டேல எதிர்த்தாங்க, போஸ் எதிர்த்தாரு, மிக முக்கியமான தலைவர்களா எதிர்த்தாங்க, சி ஆர் தாசும். சரியா? அந்த அளவுக்கு இதை ஆதரிக்கல. இருந்தாலும் அந்த அந்த காலத்துல காங்கிரஸ் கண்ட்ரோல்ல காந்தி காந்தி கண்ட்ரோல்ல தான் காங்கிரஸ் இருந்துச்சு. சரியா? அதனால வந்து வேற வழி இல்லாம அதை ஒத்துக்கிட்டாங்க. அதன் காரணமாக அதுக்கப்புறம் ஜெயிலுக்கும் போயிட்டார் காந்தி. அதை விட்டுருங்க. இதான் கூற்று. சரியா? இதுக்கு காரணம் என்ன என்னன்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. Subhash Chandra Bose and some other leaders oppose the idea of non violence struggle. நம்ம பார்த்தாலே தெரியுது இந்த கூற்றுக்கு இந்த காரணம் சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியுது. கரெக்டா? இந்த கூற்றுக்கும் இந்த காரணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப கூற்றுக்கு காரணம் சரியில்லை, அது நல்லா பார்த்தாலே தெரியுது. ஓகே, இப்ப கூற்று தனியா பார்க்கணும், காரணம் தனியா பார்க்கணும். ரெண்டும் தனிப்பட்ட முறையில கரெக்டா ட்ரூவா ஃபால்ஸான்னு பார்க்கணும். ஏன்னா ஆப்ஷன் ஆப்ஷன் இருக்கு. சரியா? இப்ப நமக்கு கூற்று ஏ கரெக்ட், இந்த ஏங்கிறது கரெக்ட் அப்படிதானே? சௌரி சௌரா இன்சிடென்ட் காரணம் காட்டி ஒத்துழையாமை நிப்பாட்டினார், கரெக்ட். ஓகே, இப்ப ஆற படிங்க, ஆற படிங்க. Subhash Chandra Bose and some other leaders oppose the idea of non violence struggle. அப்போ Subhash Chandra Bose and some other leaders oppose idea of non violence ஸ்ட்ரகிள்ங்கிறது correct தானே? கரெக்ட் தானே? ஆனா ஆப்ஷன்ல பாருங்களேன், A is true R is ஃபால்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னா இவங்க இந்த கேள்விக்கு அவங்க எப்படி நினைச்சு கேள்வி எடுத்திருப்பாங்கன்னா, இந்த கூற்றுக்கு சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருப்பாங்க. அதாவது அப்படி எடுத்திருந்தாங்கன்னா இந்த காரணத்துல என்ன கொடுத்துருக்கணும் அப்படின்னா, idea of non violence struggle பதிலா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்டே கொடுத்துருக்கணும்.
புரியுதா? சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் அதன் தலைவர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை எதிர்த்தார்கள் சொன்னா வேணா நீங்க தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை அவங்க ஆதரிக்க தான் செஞ்சாங்க. ஏன்னா ஆனா அந்த idea of non violence struggle இருக்குல்ல, அந்த அந்த ஐடியா, அதாவது சுதந்திர போராட்டத்தை நீங்க யோசிக்கணும். இப்ப அந்த ஒட்டுமொத்த காலகட்டத்தை யோசிக்கணும். அதுல அந்த நான் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள், வன்முறை, அதாவது நான் வயலன்ஸ்னா என்னன்னா அஹிம்சை. அந்த அஹிம்சைன்னு சொல்லக்கூடிய சித்தாந்தம் இருக்குல்ல, அந்த சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக தான் போஸ் நின்னாரு. அதாவது காந்திய சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக தான் போஸ் கடைசி வரைக்கும் நின்னாரு. நீங்க ஒத்துழையாமை இயக்கத்துல போஸ் வந்து பங்கேற்றனாலேயே அதை வந்து நீங்க வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்துல சி ஆர் தாஸ் சொல்லி தான் போஸே கலந்துகிட்டாரு ஒத்துழையாமை இயக்கத்துல. அது மற்றபடி வந்து நான் வயலன்ஸ்ல அந்த அளவுக்கு உடன்பாடு இல்ல. அப்படி உடன்பாடு இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சௌரி சௌரா காரணம் காட்டி காந்தி நிப்பாட்டினார்ல, அந்த காந்தி நிப்பாட்டினதை ஆதரிச்சுக்கணும்ல போஸ். டக்குன்னு காங்கிரஸ் விட்டு வெளியில வந்துட்டு அவர் பாட்டுக்கு வெளில போயிட்டாரு காந்தியை நம்பாம, சி ஆர் தாஸ் எனக்கு அரசியல் குருன்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறிப்பா ரெண்டாம் உலக போர் ஃபுல்லாவே, அதாவது ரெண்டாம் உலக போர் ஃபுல்லா, வேர்ல்டு வார் டூ ஃபுல்லாவே சிங்கப்பூர்ல போய் ஒரு படையை திரட்டி பிரிட்டிஷை வந்து போர் தொடுத்து அடிக்கணும்னு நினைச்சாரு. இது எல்லாமே வயலன்ஸ் ஸ்ட்ரகிள் தான். அப்பனா அவரு அஹிம்சைன்னு சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தத்தை எதிர்க்க தான் செஞ்சாரு சுதந்திரம் வாங்கணுங்கிறதுக்காக. சரியா? இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில தான் இதை பார்க்கணும். கரெக்டா? நீங்க சி என் அண்ணாதுரை ஒரு கொஸ்டின் இருந்துச்சா, அதை தனிப்பட்ட முறையில தானே பாத்தீங்க. C N Annadurai labour union ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் லேபர் வெல்ஃபேர், தனிப்பட்ட முறையில பார்த்து தானே not the கரெக்ட்ன்றீங்க. அப்படிதான் அதை பார்க்கணும். அப்படி பார்த்தா ஏவும் ஆரும் கரெக்ட். சரியா? அப்ப ஆப்ஷன் டி வரும். R is not the correct explanation of A. இதுக்கு மார்க் கொடுத்தே ஆகணும், இதுக்கு மார்க் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வெளிப்படையாவே தெரியுது, வெளிப்படையாவே தெரியுது. எப்படி இது கரெக்ட், எப்படி இது வந்து ஏ ஆப்ஷன் ஏ கொடுத்தான்னு எனக்கே புரியல, வெளிப்படையாவே தெரியுது. சரியா? இங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் இருந்தா வேணா ஓகே, ரைட்டா? நான் இது இன்னும் எடுத்துக்காட்டு சொல்றேனே. இவரு போஸோட குரு யாரு? சி ஆர் தாஸ் தானே, சித்தரஞ்சன் தாஸ் தானே. சித்தரஞ்சன் தாஸ் யாரு? போஸோட குரு, அப்படிதானே? இந்த சித்தரஞ்சன் தாஸ் அலிப்பூர் பாம் கேஸ் இருக்குல்ல, தீவிர தேசியவாதிகள் சம்பந்தப்பட்ட அலிப்பூர் பாம் வழக்கு இருக்குல்ல, எது இந்த பிரஃபுல்லா சுக்கியும் குதிராம் போஸும் வந்து டவுக்லஸ் கிம்ஸ் போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு பாம் எரிச்சாங்களே, அதுல தவறுதலா அந்த பாம் வந்துட்டு ரெண்டு ஆங்கில பெண்மணியை வந்து இது பண்ணிடுச்சு. அது வேற விஷயம், அது விடுங்க. பாம் எரிஞ்சாங்களே அந்த அலிப்பூர் பாம் வழக்குல பிரஃபுல்லா சுக்கி குதிராம் போஸ் ரெண்டு பேர் தான் பாம் எரிஞ்சாங்க. அதை நூல் பிடிச்சி போய் அனுசீலன் சமிதி போய் அனுசீலன் சமிதி தான் இதை ஈடுபட்டுச்சுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கைது செஞ்சாங்களே, அதுக்கு போய் சாதகமா நின்னவர், அதான் அதுக்கு ஆதரவா நின்னவர் யாருன்னா சித்தரஞ்சன் தாஸ். அதோட லாயரே யாருன்னா சித்தரஞ்சன் தாஸ். அலிப்பூர் குண்டு வழக்குல குற்றவாளிகளுக்கு ஆதரவா நின்னவர் சித்தரஞ்சன் தாஸ். யார் சித்தரஞ்சன் தாஸ்? போஸோட குரு. அப்ப அப்ப அப்படியே தெரியுது, அதை வச்சே தெரியுது ஒட்டுமொத்த ஐடியா ஆஃப் நான் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள போஸ் வந்து எதுக்கதா செஞ்சார். சரியா? சும்மா ஒரு ஒன்றரை வருஷம் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்றனாலேயே மட்டுமே அப்படி சொல்லிட முடியாது. அடுத்த கடைசி கட்ட காலம் வரைக்குமே போஸ் வந்து வயலன்ஸை தான் கையில எடுத்தார். சரியா? அதனால் ஏ அண்ட் ஆர் தான் நீங்க கொடுத்தாக வேண்டும். ரைட்டா? சும்மா நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒன்னும் பெரிய விஷயம்லாம் சொல்ல, சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன கூற்றே வச்சு சொல்றேன் பாருங்களேன். இந்த கூற்றை கவனிங்களேன்.
It is blood alone that can pay the price of freedom. Give me blood and I will give you freedom. சொல்லியிருக்காரா இல்லையா? சொன்னது யார்? சுபாஷ் சந்திர போஸ். சரியா? ரத்தம் மட்டும்தான்ப்பா சுதந்திரத்துக்கு. நீங்க சுதந்திரம் வாங்குறதுக்கு ரத்தத்தை சிந்தணும்பா. எனக்கு ரத்தத்தை கொடுங்க, உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்குறேன். அதாவது அவர் போர், அது அவர் படையை திரட்டுறாரு. சிங்கப்பூர்ல படையை திரட்டுறப்ப நிறைய இளைஞர்களை வந்து வர சொல்றாரு. அப்ப அந்த வார்த்தையை சொல்றாரு பாருங்க, give me blood and I will give you freedom. சொன்னது சுபாஷ் சந்திர போஸ், சொன்னது சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா அப்ப இதை என்ன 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 சொல்ல போறீங்க? பிளட் பிளட் டொனேஷனை பத்தி பேசியிருக்கான்னு சொல்ல போறீங்களா? அஹிம்சைன்னு சொல்ல போறீங்களா? எப்படி புரியுதா இல்லையா? அப்ப option D is the answer. இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி தான் ஆன்சர். கரெக்டா இதுக்கு வந்து மார்க் தந்தானோ. நான் உங்களுக்கு அவர் சொன்னதே சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்ன அவர் சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டேன். ரைட்டா? So Subhash Chandra Bose and some other leaders oppose the idea of non violence ஸ்ட்ரகிள்ங்கிறது correct தான். அவர் ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறே பார்த்தா அது கரெக்ட் தான். சும்மா இந்த நிகழ்வை வச்சு பார்க்க முடியாது அதை. ஏன்னா ஸோ அதனால வந்து ஆப்ஷன் டி சரியா? இந்த கொஸ்டின் இருக்கா? இப்போ அடுத்த கொஸ்டின் வாங்க. இந்த கொஸ்டின் கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய தேசிய காங்கிரஸ் agreed for the partition because இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பிரிவினைக்கு வந்து ஒப்புக்கொண்டது. ஏன் ஏன் ஒப்புக்கொண்டுச்சுன்னு சொல்லிட்டு நாலு கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, டூ நேஷன் தியரியோட பிரின்சிபலை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கரெக்ட்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா it was impose by British government, அந்த Congress was helpless in this regard. Party partition வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இம்போஸ் பண்ணிச்சா? அவங்களே வாண்டடா வந்து இம்போஸ் பண்ணாங்களா? சரி, okay. They wanted to avoid large scale communal riots. அப்புறம் ஆல் the above reasons. இதுக்கு இந்த த்ரீ மட்டும் தான் கரெக்ட்னு வரும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய தேசிய காங்கிரஸ் பார்ட்டிஷன் ஒத்துக்கிறது காரணமே வேற வழியே இல்லை. பாகிஸ்தான் ஜின்னா வந்து பாகிஸ்தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த கால நிக்கிறாரு. ஏன்னா வேற வழியே இல்லை. ஏன்னா இதை இதை நம்ம தடுத்து நிறுத்தணும்னா கண்டிப்பா மிகப்பெரிய கலவரம் வந்துரும்னு சொல்லிட்டு நேருக்கும் தெரியுது, பட்டேலுக்கும் தெரியுது. வேற வழி இல்லாம தான் ஒத்துக்கிட்டாங்க தவிர காந்தியும் சரி, நேருவும் சரி, பட்டேலும் சரி எங்குமே டூ நேஷன் தியரியெல்லாம் ஒத்துக்கல. குறிப்பா காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி அந்த நேரத்துல யார் கையில இருந்துச்சு? நேரு கையில இருந்துச்சு. நேரு வந்து டூ நேஷன் தியரியெல்லாம் ஒத்துக்கல. சரியா? இந்தியா இந்துக்கள், பாகிஸ்தான் இஸ்லாமிய அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல ஒத்துக்கல. சரியா? அதுக்கப்புறம் மத சார்புரிமை நாடா தான் இந்தியாவை உருவாக்குனாங்க, நேருவும் சரி அம்பேத்கரும் சரி. அப்ப அப்படி இருக்கிறப்ப டூ நேஷன் தியரியை வந்து காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணிச்சுங்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. இது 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 எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. இந்த கேள்வி எடுத்தவங்க என்ன, நீங்க மேடையை போடுங்க, நான் வந்து உங்களுக்கு அதாவது நான் வந்து அங்க உட்கார்ந்து வாதாடுறேன். சரியா? அது என்னன்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து எப்படி அக்செப்ட் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல. யார்? இந்திய தேசிய காங்கிரஸ். சரியா? இது வந்து ஃபண்டமெண்டலாவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ரைட்டா? ஃபண்டமெண்டலாவே சித்தாந்த ரீதியிலே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ரைட்டா? ஸோ அப்ப they wanted to avoid large scale communal riots. அதாவது மிகப்பெரிய பிரச்சனை வருதுல, பெரிய அளவிலான வகுப்புவாத கலவரங்களை தவிர்க்க தான் விரும்புனாங்க இந்திய தேசிய காங்கிரஸ். சரியா? அதனாலதான் வந்து பார்ட்டிஷனை ஒத்துக்கிட்டாங்க. வேற வழியே இல்லாம தான் ஒத்துக்கிட்டார் நேருவும் பட்டேலும். காந்தி கூட கடைசி கட்டத்துல போய் ஜின்னாவை போய் கேட்டாரு, நீங்களே பிரதமராங்க ஜின்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அந்த அளவுக்கு காந்தி இறங்கி வந்துட்டாரு.
இறங்கி வந்துட்டார் அந்த அளவுக்கு காந்தியே. அப்ப ரெண்டு டூ நேஷன் தியரி அக்செப்ட் பண்ணிருப்பாங்களா? சரியா? அதனால இதுக்கு வந்து ஆப்ஷன் சி கேளுங்க. Option C three only correct. நான் ப்ரூஃப் எடுத்துட்டு வரேன். சரி, ஆனா கண்டிப்பா ஆன்சர் சி. அது எங்க வேணா நான் ப்ரூவ் பண்ண தயார். சரியா? வாதாட தயார். தீனதயாள் அந்தியோதயா யோஜனா, இதுக்கு ஆக்சுவலா நம்ம ஆன்சர் கீழ வந்து ரெடியூசிங் அர்பன் பாவர்ட்டி தான் போட்டிருப்போம். ஏன்னா அடிப்படை அதை லான்ச் பண்ணப்ப அர்பன் பாவர்ட்டி தான் லான்ச் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ஆர்எல்எம் என்யூ என்யூஎல்எம் சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் தீன்தயாள் அண்ணா யோஜனாக்குள்ள என்ஆர்எல்எம் என்யூ என்யூஎல்எம் சொல்லிட்டு வந்திருக்கும். ஆனா இங்க கேள்வி வெளிப்படையா தானே கேட்டிருக்கீங்க, ஆரம்ப கட்டம்னு ஒண்ணும் கேட்கலையே. தீன் தயாள் அண்ணா யோஜனா is for என்ன, அவ்வளவுதானே. தீன் தயாள் அந்தியோதயா திட்டம்ங்கிறது உருவாக்கப்படுது. கேள்வி இங்கிலீஷ் தமிழ்ல பாருங்களேன், தீன் தயாள் அந்தியோதயா எதனால் உருவாக்கப்படுது? உருவாக்கப்பட்டது, அவ்வளவுதான். என்ன ஒரு முழுமையாக இல்ல, எதனால் ஒரு கேள்விக்குறியே இல்ல பாருங்க. சார் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. இப்ப அப்படி உருவாக்கப்படுதுன்னா மொட்டையா பாக்குறப்ப என்ன தோணும்? ரெண்டு விஷயத்துக்கு உருவாக்கி இருக்காங்க தீன் தயாள் அண்ணா யோஜனா. இது திட்டம் எதுக்கு? ஊரகத்துல, அதாவது நகர்ப்புற, அதாவது கிராமத்துல வாழக்கூடிய மக்களோட வறுமையை குறைக்கணும், நகர்ப்புறத்துல கூடிய வறுமையும் குறைக்கணும். அதான் எய்மு. ஊட்டச்சத்தை வளர்க்கணும், கல்வியை வளர்க்கணும், வாழ்வாதாரத்தை வளர்க்கணும், கரெக்டா சுகாதாரத்தை கொடுக்கணும், அதானே எய்மு. அப்ப reducing rural poverty, reducing urban poverty. நம்ம அர்பன் பாவர்ட்டி தான் போட்டோம், அதுதான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம யூனிவர்சலா பார்க்கணும், ஒரு விஷயத்த பொது பொதுவா பார்க்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களா பார்க்கணும். அப்படி பாக்குறப்ப one and three A and C தான் எல்லா கோரிக்கை வைக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த கேள்விக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாலும் சரியா? ஏன்னா இதையும் நான் வந்து ப்ரூவ் பண்ண தயார். மேடையை போடுங்க, ப்ரூவ் பண்றேன். ரைட்டா? அடுத்து இருந்தாலும் உங்களுக்கு ப்ரூஃபு அது உள்ள போயிட்டு அதில் கிளிக் பண்ணணும், அப்படியே ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபார்முலா போகணும்னு நினைப்பீங்க. நான் அதுக்கு எடுத்துட்டு வரேன். சரியா? இப்பெல்லாம் பேசினா என்ன சார் மேடையை போடணும், ப்ரூஃப் கேட்குறாங்களே சார், நான் வரேன் வரேன். ரைட்டா? இந்த Sultanate rule the prime minister was known as Wazir. He was primarily the head of the finance department called the Diwani Wazarat. Correct. He was in a position to supervise only the income and expenditure of the department. இங்கே தான் பிரச்சனை வருது. வசீரோட வேலை ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிறது, ஓகே கரெக்ட். என்ன ஆனா only the income and expenditure of the டிபார்ட்மெண்டா பிரதமர்? என்ன அப்படி இல்ல. வாசிருக்கு வந்து அந்த ஒரு விஷயம் மட்டும் பொறுப்பு இல்ல பிரைம் மினிஸ்டருக்கு. அதாவது இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும் பாத்துங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மட்டும் பாத்துங்கலாம் பொறுப்பு இல்ல, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் பாத்துங்களா பொறுப்பு இல்ல. ஜஸ்டிஸ் அதாவது நீதி, நீதி சார்ந்த விஷயங்கள், புரியுதா இல்லையா? டிஃபென்ஸ் பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், செலவினம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது வாசிரோட பொறுப்பு, பிரைம் மினிஸ்டரோட பொறுப்பு. சரியா? இதையும் நான் உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வரேன். ஆனா இது இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஒன்லி ஒன் தான் ஆன்சர் வரும், ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் வரும். ஏன்னா ரெண்டாவது only income and expenditure prime மினிஸ்டர்ங்கிறது அடிப்படையாவே இதா இருக்கு. சரியா? ஸோ இதுக்கு வந்து கொடுத்தானோ இது ஒரு மேலோட்டமான ஒரு கேள்விதான், ஸ்ட்ரைட்டாவே அதுக்கு ஆன்சர் நம்ம ப்ரூவ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி பாருங்க, G twenty constitution is a formal document, அது விடுங்க தவறு. ஜி டுவெண்ட்டி இன்க்ளூசிவிட்டி ரெப்ரசன்டேஷன் அதுதான் கரெக்ட்னு போட்டிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைனா G twenty governance is based on the principles of consensus. ஏன் தப்பு? ஏன் தப்பு? ஜி டுவெண்ட்டி நாடுகளின் நிர்வாக நிர்வாகமானது ஒருமித்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறது ஏன் தப்பு? கொஸ்டின் எடுக்கிறவங்க அவங்க மைண்ட் செட்ல அவங்க எங்கேயோ பார்த்துட்டாங்க, அவங்க மூளைக்குள்ள என்ன ஓடுதுங்கிறத வச்செல்லாம் எடுக்க முடியாது. அவங்க மூளைக்குள்ள ஓடுறதும் தம் நூறு சதவீதம் உண்மையும் ஒத்து போகணும். அப்பதான் அது கொஸ்டின் சரியான கொஸ்டின். அப்பனா கொஸ்டின் எடுக்கிறப்பையும் ஆன்சர் ஃபிக்ஸ் பண்ணப்பையும் தவறிட்டாங்க தான் அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். டென் பர்சன்ட் வந்து எல்லாத்துக்கும் ஒத்து போற மாதிரி எடுக்கணும், இல்லைன்னா கேள்வி எடுக்கவே வேணாம். சரியா? சர்ச்சைக்குரிய கேள்வின்னு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா எதுக்கு எடுக்கணும்? இந்த தீன் தயாள் அண்ணா யோஜனா மாதிரி எதுக்கு எடுக்கணும்? இந்த காங்கிரஸ் பார்ட்டி மாதிரி எதுக்கு எடுக்கணும்? இந்த சுபாஷ் சந்திர போஸ் கேள்வி மாதிரி எதுக்கு எடுக்கணும்? அவங்க அவங்களோட மைண்ட் செட்ல ஒத்துழையாமை இயக்கம் அப்ப வச்சு நான் எடுத்திருக்கேன் பத்தியா, ரீசன் எடுத்தேன் பத்தியா, சுபாஷ் சந்திர போஸ் அங்க சப்போர்ட் பண்ணார்ல, இப்ப எல்லாரும் தப்பா தான் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். ஆனா அப்படி பார்க்க முடியாது. அதை ஐடியா ஆஃப் நான் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள்னு போட்டிருக்கீங்களே, நீங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்னு போடலையே. கரெக்டாங்க? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அதாவது அந்த கொஸ்டின்ல நீங்க அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இந்த கொஸ்டின்ல நீங்க இங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் தானே போட்டீங்க, இங்க ஒண்ணு நான் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள்னு போடல, இங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் கரெக்டா கொடுத்துருக்கீங்க. அதை இங்க கொடுத்தா என்னங்கிறேன், அப்பனாதான் இது கரெக்டா வரும். நீங்க கொடுத்த ஆன்சர் கரெக்ட். அது நீங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் இங்க கொடுத்தா என்ன, இங்க கொடுத்தா புரிஞ்சுக்க போறாங்க. சுபாஷ் சந்திர போஸ் நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் அப்போஸ் பண்ணாரா, ஐயோ தவறாச்சே, ஆப்ஷன் ஏ தான் போட்டிருக்க போறாங்க ஸ்டூடெண்ட், போட்டிருப்பாங்களா இல்லையா? அப்ப அவன் புத்திசாலி தானே, அந்த புத்திசாலி தானே அவன். அதனாலயே என்னமோ இதுக்கு பதிலா இதை போட்டா ஒரு கேள்வி கம்மி பண்ணா எப்படி? அவனுக்கு தெரிஞ்சிருக்குல்ல சுபாஷ் சந்திர போஸ் இப்படிப்பட்டவர், காந்தி அப்படிப்பட்டவர் தெரிஞ்சது தானே உங்களுக்கு வேணும். எக்ஸாம் நீங்க நீங்க போஸ்டிங் எடுக்கிறீங்க, நீங்க ஜாப் எடுக்கிறீங்கன்னா அவன் புத்திசாலி அவன் தான் தெரியுது இல்லைங்க. நீங்க பண்ண ஒரு சின்ன விஷயம்னால அது எப்படி இதாகும்? அதனால லக், இதா லக்கு லக்குங்கிறாங்களா, இந்த இதெல்லாம் லக்குல சேரும். சரியா? Right right right. அடுத்து எங்க அந்த ஜி டுவெண்ட்டி, இந்த ஜி டுவெண்ட்டி இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ஏன் தப்புன்னு எனக்கு புரியல. கன்சென்சஸ் வச்சு தாங்க ஜி டுவெண்ட்டியே நடக்கும். இங்க பாருங்க, பிசினஸ் ஸ்டாண்டர்ட் வெப்சைட்டுங்க, பிசினஸ் ஸ்டாண்டர்ட் வெப்சைட் இது ஒரு நல்ல ஒரு ஃபார்மல் வெப்சைட் தான். சரியா? G twenty operates under the principle of consensus and any divergent view by any one member country can create hurdlesங்கிறாங்க. சரியா? கன்சென்சஸ் படி தான் எல்லா பிரிக்ஸா இருக்கட்டும், ஜி டுவெண்ட்டியா இருக்கட்டும், ஜி செவனா இருக்கட்டும், இதெல்லாமே ஒரு கன்சென்சஸ் படி தானே எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நடத்துறாங்க. ஒரு ஒரு இது வந்தாலும் அது என்ன ஒன்றும் புரியல எனக்கு. சரியா? ஜி எயிட் இருந்துச்சுல, ரஷ்யா இருந்துச்சு. எப்ப ரஷ்யா உக்ரைனை தொட்டுச்சோ அப்பயே தூக்கி விட்டாங்களே, ஏன்னா அது கன்சென்சஸ்க்கு எதிராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி விட்டாங்க. கிரிமியா வார்டுன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஃபர்ஸ்ட் ஜி எயிட் தான் இருந்துச்சு, ரஷ்யா இருந்துச்சு ஜி எயிட்ல, அப்புறம் தூக்கி விட்டனால தான் இப்போ ஜி செவன் சொல்லிட்டு இருக்கீங்க. சரியா? ஏன்னா கன்சென்சஸ்க்கு எதிராக இருந்துச்சு அது. ஸோ அப்போ வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணி ஆகணும் நீங்க டூ ஒன் த்ரீ, அதாவது ஆப்ஷன் பி கொடுத்தாலும் நான் இப்போதைக்கு இந்த ப்ரூஃப் எடுத்துட்டு வரேன், நான் அஃபிஷியல் ப்ரூஃப் நான் உங்களுக்கு தேடி சொல்றேன். சரியா? இப்போ டூ ஒன் த்ரீ நீங்களும் தேடி பாருங்க, நான் சொன்ன வரைக்கும் நீங்களும் தேடுங்க. சரியா? எல்லாமே சர்ச்சைக்குரிய கேள்விதான்.
Dream home scheme for Tamil scholars. நான் என்ன கேட்குறேன், என்ன இல்ல sir dream home scheme for Tamil scholars அதான் என்ன? இல்ல சார் அதான் பாருங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சொல்றீங்களா, என்ன பார்க்கணும்? என்ன ரீட் the following, சரி ரீட் பண்ணிட்டேன், அப்புறம் என்ன ரீட் பண்ணிட்டேன்னா என்ன கரெக்டா டிக் பண்ணணுமா, தப்பா டிக் பண்ணணுமா, இல்ல என்ன சொல்ல வரீங்க புரியல எனக்கு. அது மட்டும் இல்லாம இங்க கவனிங்க, நீங்க என்னன்னு சொல்லனா கூட பரவாயில்லங்க, ஏன்னா இந்த dream home scheme for Tamil ஸ்காலர்ஸ்ங்கிறது correct தானேங்க. நான் எடுத்து காட்டுறேங்க ப்ரூஃபை. தமிழ் ஸ்காலர்ஸ் இருக்காங்க ரைட்டர்ஸ்க்கு, அவங்களுக்கு இந்த கனவில்ல திட்டத்துக்கு கீழே வந்து பத்து லட்சமோ என்னமோ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. முதல்வர் அறிவிச்சார் ஸ்டாலின், நீங்க ஸ்டாலின் கேட்டு பாருங்க, முதல்வர் அவர்கிட்ட கேட்டு பாருங்க, சரியா? அவர் தான் அறிவிச்சாரு. என்ன அப்ப இங்க நீங்க அதை கொடுக்கல, ஒன்னும் கொடுக்கல, என்னன்னு சொல்லல, அது கூட விட்டுலான்னு வச்சுக்கோங்க. நீங்க என்னன்னே சொல்ல, சரி நான் மொட்டையாவே பாக்குறேன், ஏன்னா தப்பா சரியா சும்மா பார்ப்பேன், இப்படி சும்மா இப்படி பார்ப்பேன். Dream home scheme for Tamil scholars, ஒருத்தன் ஏதாவது நியூஸ் பேப்பர் படிச்சிருக்கான், ஏன்னா அவன் பாக்குறான் அதை, ஆ ஆமா சொன்னாரு தமிழ் ரைட்டர்ஸ், தமிழ் ரைட்டர்ஸ் எழுத்தாளர்கள்லாம் வந்து கனவில திட்டம் ஸ்டாலின் சொன்னாரு, ஐயோ ஒண்ணு கரெக்டாச்சே, ஒண்ணு கரெக்டா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு இதை அடிக்கிறான்னு வைங்க. அப்போ நல்ல உள்ளம் தானங்க, நல்ல மனசு தானங்க, நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருக்கான் தானங்க, நியாயமா புத்திசாலி தானே எடுக்கணும் நீங்க. அவன் படிச்சிருக்கான்ல பாவம். அப்படி அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இதுல அடிப்படையாவே கரெக்டா தப்பான்னு தெரியல, அது விடுங்க. அதனால ஒண்ணு கரெக்ட், அதுலயும் மூணு நாலுங்கிறீங்க. சரி மூணு நாள் ஏதோ ஒரு இருந்துட்டு போடும் வைங்க, சரியா? Benefit through the scheme, Tamil writers benefit through the scheme. எந்த ஸ்கீம்? அதான் இந்த ஸ்கீம். இப்போ ஒன்றும் ஆட்டோமேட்டிக்கா வரணும்ல. ஃபர்ஸ்ட் இது என்ன கேள்வினே புரியல, என்னன்னே தெரியல, என்ன கேள்வினே புரியல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லவே இல்லை. இது என்னப்பா, the list system of the distribution of legislative powers originated in India. இப்ப இந்த கேள்விக்கு பாதி பேரு சார் இந்த கேள்விக்கு இந்த கேள்வி அப்படியே விட்டுருங்க சார்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். மீதி பாதி கேள்வி, மீதி பாதி பேரு சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டம் தான் சார் சட்டம்னு சொல்லுவீங்கன்னு தெரியும். நடுநிலையோட நான் சொல்றேன், நடுநிலையோட சொல்றேன், நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. லிஸ்ட் சரி, டிஸ்ட்ரிபியூஷன், லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் எப்படி இந்திய சட்ட சட்டம் இயற்றும், சட்டம் இயற்றும், நல்லா பாருங்க, சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான பட்டியல் அமைப்பு முறை இந்த சட்டத்திலிருந்து, எந்த சட்டத்திலிருந்து உருவானது? இது வெளிப்படவே தெரியுது, சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை வந்து பகிர்ந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்படிதானே சொல்லுது. லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கான லிஸ்ட் எந்த சட்டத்துல உருவாக்குனீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி சட்டம் ஒன்னு, யூனியன் லிஸ்ட், மாநில பட்டியல், பொது பட்டியல், அந்த கட்டத்துல தான் கொண்டு வந்தாங்க. நீங்க இதை எதை வச்சு கொண்டு வந்து யோசிக்க யோசிச்சு இந்த கேள்வி ஏத்துறீங்கன்னா டைராக்கியை வச்சு ஏத்துறீங்க, ரெட்டை ஆட்சி முறையை வச்சு ஏத்துறீங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட், ரிசர்வ் சப்ஜெக்ட், சப்ஜெக்டோட வார்த்தை இருந்தா கூட பரவாயில்ல, அதை வந்து சட்டம் ஏற்றக்கூடிய அதிகாரத்துல டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லவே முடியாதுங்க. அது எப்படிங்க சொல்ல முடியும்? அது டூவல் முறை, அது தோல்வி. அதுவும் இல்லாம அது தோத்து போன ஒரு சித்தாந்தம், அது ஒட்டுமொத்தமா தோத்து போற ஐடியா.
சரியா? அடுத்த சட்டத்துல அதை நீக்கிட்டாங்க. அப்படி வைக்க முடியாது. லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வார்த்தைலாம் இன்னைக்கு டேட்ல எடுத்து பார்த்தா என்னங்க, கான்ஸ்டியூஷன் வந்துருச்சு இல்லைங்க, இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் இருக்குல்ல, இன்னைக்கு டேட்ல டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் எந்த ப- பட்டியல்பா, எந்த ஷெட்யூல் பான்னு கேட்டா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? செவன்த் ஷெட்யூல் சொல்லுவாங்களா? யூனியன் லிஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? அப்ப அதுல யூனியன் லிஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட் தானே இருக்கு. அப்படி பார்த்தா அது முப்பத்தஞ்சு சட்டம் தானே. அப்ப இந்த கேள்விக்கு சி தந்தானோ பாதி பேர் பின்னு வச்சிருப்பாங்க, ஒட்டுமொத்தமா கிரேஸ் மார்க் கொடுத்தானோ. சரியா? ஒட்டுமொத்தமா கிரேஸ் மார்க் கொடுத்தானோ. அடுத்து வள்ளுவர் எங்க எங்க இங்க துறவிகளுக்கு இகழ்ச்சி வராமல் இருக்க அவர்கள் என்ன ஒழுக்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். துறவிகளுக்கு இகழ்ச்சி வராமல் இருக்க, இகழ்ச்சி வராமல் இருக்கணும். சரியா? அவங்கள வந்து அவங்க அவங்க மேல எதுவும் குறை வராம இருக்கணும், இகழ்ச்சி வரக்கூடாது அவங்களுக்கு. அப்பனா எந்த ஒழுக்கத்தை வந்து வள்ளுவர் எந்த ஒழுக்கம் மேற்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு சொல்றார். ஒரு குறிப்பிட்ட குரல் கொடுத்து கொடுத்தா கூட நம்ம யோசிச்சு அடிக்கலாம். பெ- அப்படியே பொதுவா கேக்குறாங்க அப்படின்னா கல்லாமைன்னு சொல்லிட்டு ஆன்சர் இருக்காங்க. சரியா? கல்லாமைங்கிற குணம் வந்து ஆஹ், வ- இருக்கக்கூடாது. அப்ப அது இருந்துச்சுன்னா இகழ்ச்சி வந்துருங்கிறாங்க. அப்ப மீதி மூணு குணம் இருந்தா பர- பிரச்சனை இல்லையா? ஏன்னா கொல்லாமை, அதாவது நான் கில்லிங்க, அது இருந்தா பிரச்சனை இல்லையா? கோபம் கொல்லாமை பிரச்சனை இல்லையா? ஆசைப்படாமை பிரச்சனை இல்லையா? நாலுமே தானே வரும். அப்படின்னா துறவினாலே உங்களுக்கு ஆசைப்படாமை தானே அடிப்படையாவே வரும். சரியா? அப்ப இந்த கேள்விக்கு இது சர்ச்சைக்குரிய கேள்வி, கிரேஸ்மா கொடுத்தானோ. சரியா? ஏன்னா குறிப்பிட்டு குரல் சொல்லி சொல்லல, குரல் சொல்லி சொல்லல. The person who follows an ascetic life, what should be done to avoid contempt? என்ன என்ன சொ- செய்யணும் அப்படின்னா நான் ஸ்டீலிங்கிறாங்க. அப்ப கொன்னா பரவாயில்லையா? கோவப்பட்டா பரவாயில்லையா? கோவப்பட்டு அடிச்சிட்டான், இல்ல அடி அடிச்சிட்டாங்க அப்படின்னா பரவாயில்லையா? ஆசைப்பட்டா, ஆசை துறவினாலே என்னன்னா ஆசையை திறந்து போனவங்க தான். ஆசையை திறந்து எனக்கு எதுவுமே விருப்பம் இல்லப்பான்னு போனவங்க தான் துறவி. அவங்க ஆசைப்படலாமா? அப்ப துறவியில் ஆசைப்பட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கலாமா? அந்த வேணும் இது வேணும் இந்த பொருள் வேணும்னு கேட்கலாமா? ஒன்றும் புரியலையே. அப்படின்னா இது குரல் குறிப்பிட்ட குரல் கொடுத்து நீங்க கேட்டீங்கன்னா ஓகே, அந்த குரலுக்கு ஏற்ற மாதிரி இதான் ஆன்சர்னு சொல்லலாம். மொட்டையா கேட்டிருக்கீங்களே, அப்ப ஆன்சர் கொடுத்தானு grace mark all of this. சரியா? இது என்னப்பா? கேல் ரத்னா அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Khel Ratna award was given to Mohammed Shami. Khel Ratna award Mohammed Shami. Mohammed சாமிக்கு அர்ஜுனா அவார்டு கொடுத்துருக்கீங்க. சரியா? இப்போ நீங்க வந்து சில விஷயம் சொல்லுவீங்க. இப்ப ஆல்சோன்னு ஒரு வார்த்தை இருக்கு, சும்மா அது லைன்ல எல்லாம் ப- வாங்கிட்டு இருக்கப்ப அர்ஜுனா அவார்டு அர்ஜுனா அவார்டுக்கு தான் கொடுத்துருப்பாங்க அஹ் ப- ப- சா- சாமிக்கு. அப்படியே கூடுதலா ஒரு ரெண்டு- ரெண்டு கேல் ரத்னா அவார்டு இருக்கு, அஹ் சும்மா தானே இருக்கு, அது வந்து குத்து விடு அப்படியே. ஏ, அந்த அளவுக்கு கேல் ரத்னா அவார்டு போயிடுச்சு. எப்பா சூப்பரான ஒரு அவார்டு கேல் ரத்னா, அந்த அளவுக்கு போச்சா, எக்ஸ்ட்ரா இருக்கு இந்த கொடுத்து விடுங்க. ஐயோ, அப்ப முகமது சாமி கொடுத்தது அர்ஜுனா அவார்டு கரெக்டா? நீங்க ரெண்டாவது இந்த காரணம் வந்து ஃபால்ஸ் இட்டீங்க, அது எனக்கு ஓகே ஓகே சூப்பர். காரணம் ஃபால்ஸ் இட்டீங்க, ஏன்னா அமைச்சர் பேர் தப்பா இருக்கு, அது ஓகே ஃபால்ஸ் இட்டீங்க. ஆனா ஏவும் ஃபால்ஸ் தானே, ஏவும் ஃபால்ஸ் தானே, ஆப்ஷன் எதுவுமே இல்லை. நீங்க இதுக்கு சும்மா கொடுத்தானோ, இதுக்கு ஒரு மார்க் கொடுத்தானோ அப்படியே நீங்க சரியா, அப்படியே ஒரு மார்க் கொடுத்தானோ, ஆப்ஷன்ல இல்லவே இல்லை. ஏவும் ஃபால்ஸ் ஆரும் ஃபால்ஸ், இங்க ஏ ஃபால்ஸ் இருக்கு, இங்க ஆர் ஃபால்ஸ் இருக்கு. ஏவும் சியும் டிக் பண்ண முடியாது, ஓஎம்ஆர்ல டிக் பண்ணா அவுட் பண்ணி விட்டுருவீங்க. அப்ப இதுக்கு நீங்க மார்க்கை கொடுத்தானோ. சரியா? இதுக்கு மார்க்கை நீங்க கொடுத்தானோ, இல்லைன்னா என்ன கன்வின்ஸ் பண்ணுங்க.
ரைட், இது பத்தாவது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின். சரியா? இதுக்கு இதுக்கு ஆக்சுவலா நீங்க இந்த அளவுக்கு நுட்பமா பாக்குறீங்களா, அப்ப இந்த கேள்விக்கு கேள்வி மார்க் கேட்கலாம். ஏன்னா ஏன்னா இவங்க பாக்குறாங்களா மேல நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் நான் வயலன்ஸ் ஸ்ட்ரகிள் கொடுத்தாலும் நீங்க அதை நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் மாதிரியே பார்க்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அப்ப உங்கள்ட்ட நாங்க எதிர்பார்க்கல, என்ன தப்பு? கேட்கலாம்ல. டிஎன்பிஎஸ்சி கேள்வி எடுக்கிறவங்கள்ட்ட டிஎன்பிஎஸ்சி கேட்கலாமா இல்லையா? இந்த கேள்வியை பாருங்க, ராஜாஜி சக்கரவர்த்தி திருமகன் தானே வரும், ஏன் திருமகள் கொடுத்தீங்க? ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அப்படி பார்த்தா மீதி ஒன்பது கொஸ்டினுக்கு மார்க்க கொடுத்துருங்க. ஏன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து சக்கரவர்த்தி திருமகன் வரும். சரியா? அப்படி பார்த்தா கூட உங்களுக்கு answer two one four. So இதுக்கு கிரேஸ் மார்க் நம்ம எதிர்ப்பு கேட்கலாம். ப்ரூஃப் எடுத்துட்டு நான் சொல்றேன். சரியா? எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா தரட்டும் நான். ஆனால் பார்த்தோன்னே இந்த பத்தும் வந்து கண்டிப்பா ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வின்னு தெரிஞ்சுது. அடுத்த இதெல்லாம் வந்து கன்ஃபார்மா நீங்க கொடுத்தானோ. சரியா? இந்த கேள்விக்கெல்லாம் சக்கரவர்த்தி திருமகன் வரும். அப்புறம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடியது என்ன, அதாவது டிஎன்பிஎஸ்சி ஒரு நல்ல பாயிண்ட்டை எடுத்துட்டு வர விஷயம்ல அடுத்த அஞ்சு கேள்வி இருக்கு. இந்த ஜிஎஸ்டி கேள்வி, பாயிண்ட் ஆஃப் சேல்ல ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ண முடியும், மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப நீங்க நானே பாயிண்ட் ஆஃப் சேல்ல சொல்லியிருப்பேன் ஆன்சர் கீழ. ஆனா அவங்க என்ன எடுத்துட்டு வரலாம் அப்படின்னா, மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல, அதாவது ப்ரொடியூசிங் காஸ்ட் இருக்குல்ல, அந்த உற்பத்தி விலையில அதுல ஜிஎஸ்டியை வசூலிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அடுத்தபடியா கொடுக்குறப்ப அந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிரெடிட் ஆயிடும். அதாவது செகண்டரியா கொடுக்குறப்ப இப்படிதான் வந்து கேஸ்கேடிங் எஃபெக்ட் வந்து தூக்குனாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லையும் வரும் ஜிஎஸ்டி, லைனா வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வாய்ப்புண்டு. அதனால தான் நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறேன். இருந்தாலும் ஆப்ஷன் ஏங்கிறது இது கரெக்டா இருக்கும். இருந்தாலும் அவங்க அந்த பாயிண்ட்டை சொல்ல வாய்ப்புண்டு. சரியா? அடுத்து இதுக்கு கேஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது நமக்கு வந்து கரெக்டான ஒரு விஷயமா இருக்கு. அந்த இ கோர்ட் இ கோர்ட் ப்ராஜெக்ட்ல கேஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் தான் இருக்கும். சரியா? ஆனா இங்க சாஃப்ட்வேர்னு இருக்குங்கிறாங்க. நம்ம அப்படிதான் வந்து பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ பிஐபி வெப்சைட்டை போய் பார்த்தோம். பிஐபி வெப்சைட் போய் பார்த்தோம். அதுல கேஸ் இன்ஃபர்மேஷன் சாஃப்ட்வேர் தான் போட்டிருக்காங்க. ஸோ அப்பனா என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இ கோர்ட் அந்த கோர்ட் சிஸ்டமே கேஸ் இன்ஃபர்மேஷன் சாஃப்ட்வேர்னாலும் சரி, கேஸ் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னாலும் சரி, அது அவங்களே கண்டுக்கல ஃபர்ஸ்ட். அது எடுத்துட்டு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? அது எப்படினாலும் அவங்களுக்கே ஓகேங்க தான் சொல்றாங்க போல. அதை எடுத்துட்டு வந்து கேள்வி கேட்குறாங்க. ஆல்டர்னேட்டிவ் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் வரும், அது ஸ்டாண்டர்டான விஷயம். ஆனால் ரெட்ரஸல்னாலும் ஏடிஆர் மெக்கானிசம் சொல்லுவாங்க. ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெட்ரஸல் மெக்கானிசம் அப்படி கூட சொல்லலாம். இந்த லோக் லோக் அதாலத் எல்லாம் அப்படிதான் சொல்லலாம். ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெட்ரஸல்பா, ஆல்டர்னேட்டா உனக்கு குறை தீர்க்க வச்சிடறாங்க, மாற்றப்பட்ட குறை தீர்க்கும் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து கிரேஸ் மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால இருந்தாலும் நான் வந்து அடுத்த அஞ்சுல ஏன் போட்டேன் அப்படின்னா, இந்த பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோட ப்ரூஃபை அவங்க காட்டுவாங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சி வந்து மறைமுகமா நீங்க வந்து இதை அதை வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணணும் இது பண்ணணுங்கிறப்பெல்லாம் நீங்க மொத்தமா பேசலாம். எதுக்கு எதிராக ஒரு மேடையை போட்டீங்கன்னா கரெக்டாக அதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணலாம். சரியா? அப்பெல்லாம் எப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி எப்படி செய்ய முடியும், என்ன சிறுபுலத்தனமா பேசுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஏன்னா இங்க கவனிங்க, மதுரை காந்தி என்எம்ஆ சுப்பராமன், தட்சிணா காந்தி ராஜாஜி, வித்யாலயா ஐயா காமராஜர். இதுக்கு ஆக்சுவலா நம்ம ஆன்சர் கீ ஆப்ஷன் ஏ தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம ஆன்சர் கீ ஆப்ஷன் ஏ தான் சொல்லியிருந்தோம். அது ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, தட்சிணா காந்தின்னு சொல்லிட்டு ராஜாஜியை வந்து அழைக்கிற மாதிரி எங்கேயும் ப்ரூஃப் இல்லை, அஃபிஷியல் ப்ரூஃப் இல்லை. நீங்க ஏதோ மார்க்கெட் புக்ல இருக்கிற ப்ரூஃப்லாம் சொல்ல முடியாது. ராஜாஜி வந்து தட்சிண காந்தி. அதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தட்சிண பிரதேஷ், அதாவது சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலஞ்சு மாநிலங்கள் சேர்ந்து தட்சிண பிரதேஷ் உருவாக்கணும்னு சொல்லிட்டு ராஜாஜி கோரிக்கை வச்சார். ஆனா உருவாக்கவே இல்லையே. அப்புறம் எப்படி அவர் தட்சிண காந்தின்னு சும்மா கோரிக்கை வச்சனாலே தட்சிண காந்தின்னு சொல்ல முடியுமா? தட்சிண காந்தின்னு சொல்லிட்டு அவர் கட்சி காங்கிரஸை ஏத்துக்கல. அது எப்படி உங்களுக்கு என்ன தட்சிண காந்தி அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை ஏத்துக்கல. சரியா? காந்தி இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கோரிக்கையை வச்சிருப்பார், தட்சிண பிரதேஷ் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதனால தட்சிண காந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ராஜாஜி அழைச்சாங்கன்னு சொல்லிட்டு ராஜாஜிக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரைட்டா? ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா காமரா வித்யாலய ஐயான்னு சொல்லிட்டு திருப்பூர் அவினாசிலிங்க செட்டியாரை வந்து சொல்லுவாங்க வித்யாலய ஐயான்னு சொல்லிட்டு. ஆனா அவினாசிலிங்க செட்டியாரே சொல்லிட்டாங்கன்னா காமராஜரை சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லையே. ஏன்னா இந்த மாதிரி அடைமொழியில இருந்து கேள்வி கேட்கறத வந்து டிஎன்பிஎஸ்சி தவிர்த்துக்கலாம். ஏன்னா எதுக்குமே பிக்சடா அதை வந்து கான்ஸ்டியூஷன்லையும் சேர்க்க முடியாது, சட்டத்திலையும் சேர்க்க முடியாது. போற போக்குல யாராவது ரெண்டு பேர் இப்படி சொல்லுவாங்க, யாராவது ரெண்டு பேர் அப்படி சொல்லுவாங்க, யாராவது மூணு பேர் இப்படி சொல்லுவாங்க. அதில் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம ப்ரூஃபும் காட்ட முடியாது. புரியுதா இல்லையா? போற போக்குல சொன்னதை வச்சுலாம் இங்க பேச முடியாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஒன் அண்ட் த்ரீ கரெக்டு நிற்பாங்க. ஏன்னா அதுக்கு அந்த ப்ரூஃபை காட்டுவாங்க. அப்படி நம்ம சேலஞ்ச் பண்ணா கூட இருந்தாலும் நம்ம அதை சேலஞ்ச் பண்ணலாம். சரியா? ஸ்டூபிடிட்டி, வெண்மைனா என்ன? நாம அறிவாளி படைத்தவர்கள் என்று நினைக்கும் செருக்குதான் ஸ்டூபிடிட்டிங்கிறாங்க. ஏன் கண்டதே காட்சி கொண்டதே கொள்கை. ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் உண்மை நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவன் அறிவாளியா புத்திசாலியா? நம்ம என்ன கொள்கை வச்சிருக்கோமோ அதான் உண்மை நினைச்சிருக்கேன். அறிவாளியா புத்திசாலியா? ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சித்தாந்த அடிப்படையில் பெருசா இருக்கே, இது சும்மா மைன்யூட்டா இருக்கே. அப்ப சி தானே ஆன்சரா வரும், சி தானே ஆன்சரா வரும். ரைட்டா இல்லையா? வெண்மை அக்கர்டிங் டு வள்ளுவர் ஸ்டூபிடிட்டினா என்னப்பா? அப்படி இல்லாம ஒரு திருக்குறள் குறளை வச்சு கேட்டா கூட ஓகே. ஆனா இங்க குறளை வச்சு அவங்க கொடுப்பாங்க. என்ன குறளை வச்சு இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கழுமலம், இந்த கழுமலங்களால டிகிரி லெவலு டிகிரி லெவல்ல போயிட்டாங்க. சரியா? இது வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் புக்ல இருக்குங்க. களவழி நாற்பதுல இந்த பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. சரியா? ஆனா அது ஆப்ஷன்ல இல்லை இங்க. ஸோ நற்றிணை குறுந்தொகை அகநானூறு எது போட்டாலும் ஆன்சரா போடலாம். ஆனா அகநானூறுன்னு சொல்லிட்டு இந்த டிகிரி லெவல் சங்கம் இலக்கிய புக்லலாம் இருக்கு, அதனால கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதை வந்து நம்ம கேட்க முடியாது. அதனால அடுத்த அஞ்சுல டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அம்புஜத்தம்மாள், இதை லாஸ்டா? ஆமா, இதான் லாஸ்ட். அம்புஜத்தம்மாள் கேள்வி. Ambujathammal, which are the following statements are true about Ambujathammal? She join the non cooperation movement in nineteen twenty. இது நிறைய பேர் வந்து இதை இதெல்லாம் என்ன செய்ய இதில் கேட்க முடியுமான்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அம்புஜத்தம்மாளோட அந்த அம்ரித் பசார் பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் போய் தேடி பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள் வந்து உப்பு சத்தியாகிரகம் தான் முதல் முறை ஜாயின் பண்ணி பங்கேற்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. உப்பு சத்தியாகிரகம் என்ன? சட்டமறுப்பு இயக்கம். இங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஜாயிண்ட்டுங்கிறாங்க. பார்ட்டிசிபேட்னு சொன்னா கூட சும்மா அப்படி போற போக்குல பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஜாயிண்ட்டுங்கிறாங்க. Joint non cooperation movement nineteen twenty. இது அதனால அடுத்த அஞ்சுல கொண்டு வந்துட்டேன். சும்மா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா இதை வந்து கரெக்டா அந்த இதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அம்புஜம்மாள் எங்க வாழ்ந்தாங்க எங்க வாழ்ந்தாங்கன்னு தெரியும். ஆனா அவங்க வாழ்க்கையில சும்மா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்ல ஒரு ஊர்வலம் போயிட்டு இருக்கு, அதுல போய் பங்கேற்றாங்க கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா முழுமையாக பங்கேற்றது சட்டமறுப்பு இயக்கமே உப்பு சத்தியாகிரகம் தான். சரியா? சட்டமறுப்பு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பத்து கேள்வி அங்கிட்டு பார்த்துட்டோம், இங்க ஒரு அஞ்சு கேள்வி பார்த்துட்டோம். சரியா? ஸோ ஒட்டு மொத்தமா ஒரு பதினஞ்சு கேள்வியை உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டியிருக்கேன். சரியா? இந்த பதினஞ்சு கேள்வியை நிப்பாட்டியிருக்கேன். ஸோ இந்த பதினஞ்சு கேள்வி பத்து கேள்வி ஃபர்ஸ்ட் பத்து கேள்வி நான் தேடிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ப்ரூஃப் எடுத்துட்டு வரேன். இப்போதைக்கு ஒரு ரெண்டு கேள்விக்கு காட்டினேன். ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள்லாம் ஒரு சித்தாந்த ரீதியான கேள்விகளே நிறைய இருக்கு. அப்ப கரெக்டா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ல இருந்து ப்ரூஃப் எடுக்க முடியாது. ஆனா அது உண்மையா, அதான் அதான் உண்மை, நான் சொல்றதா உண்மை. ஏன்னா நீங்க போஸ் கொஸ்டின் எடுத்துக்கோங்க, டூ நேஷன் தியரி கொஸ்டின் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இது ஒரு சித்தாந்த ரீதியான அடிப்படையான ஒரு விஷயம் இந்த ஒட்டு மொத்தமா பாக்குறப்ப. ஸோ அதெல்லாம் வந்து அந்த அடிப்படையான விஷயத்தை வச்சு தான் நம்ம சப்போர்ட் கொடுக்க முடியும். அது எமோஷனல் சப்போர்ட்டாக தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் அதுல எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வரேன் ஸ்கூல் புக்ல வச்சு. சரியா? இப்போதைக்கு இந்த பதினஞ்சு கொஸ்டின் தவறு, இதுக்கு கிரேஸ் மார்க் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டேன். நீங்களே இந்த பதினஞ்சுக்கும் மொதல் பத்துக்கும் தேடி பாருங்க. ரைட்டா? சரி, இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோல. Thank you students, thank you.